Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி 24 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுன் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறான். இவங்க வேற காவியா வேற வந்து நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, இப்படி இந்த கல்யாணமே எனக்கு பிடிக்கல, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க, என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறான். அப்படின்ட்டு இருக்க, சரி இதை வந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி வந்தோடனே அவர்கிட்ட பேச ட்ரை பண்ணுறான். நம்ம ஏன் இவ்வளோ அவசரப்படுறோம், அவசரப்பட்டு எடுத்த எந்த முடிவும் வந்து உருப்படாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கான். என்ன சொல்கிற, அவங்க வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா அப்படியே விட்டுற முடியுமா? இப்போ அவங்களுக்கு நம்ம வயசு கொஞ்ச நாளில் வந்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு யோசிக்க கூட முடியாது. அந்த மாதிரி வயசாயிடுச்சுன்னா வந்து அப்போ அதெல்லாம் பேச முடியாது. இப்போ தான் பேசி ஆகணும். அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் வந்து அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்போ இருக்கிற மாதிரி எப்போவுமே இருக்க முடியாது. வாழ்க்கையில் ஒருத்தர் நம்ம கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவனையே பேசி, சரி ஓகே நீ சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து அதாவது பார்வதி வந்து பேசி அர்ஜுனையே வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டா அப்படின்றக்க இதுவே வந்து ஒரு 6 நிமிஷத்துக்கு போயிருச்சு. அதுக்கடுத்ததாக வந்து பொண்ணு பார்க்க வராங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பையன் ராஜு அப்படிங்கிற அந்த பையன் வந்தான். அவர் வந்து நிறைய சீரியல் பண்ணுறவர் தான். அந்த சீரியலில் இன்னொரு சீரியல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவரே தான் இந்த சீரியலில் வராரு. ஸோ அவர் வந்து வராருப்பா, அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது அப்படிமா சொல்லியிருந்தாங்க. அந்த பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டு அவர் வராரு. வந்து வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. யார் இந்த பொண்ணு எப்படி அப்படிமா கேட்க, உங்கள் ரிலேட்டிவ் அப்படிமா கேட்க ஓப்பனாக சொல்லிடுறாங்க பார்வதியும், இவ வந்து ஸ்ருதியோட அம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாகவே சொல்லிடுறாங்க. ஆனால் காவியாவை கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு பேசுமா அப்படின்னா, உனக்கு சம்மதமா அப்படின்னா அவங்க ஒரு வார்த்தை கூட பேசலை. அவங்க ஒரு வார்த்தை கூட வந்து சம்மதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலை. அப்படிங்கிறனால வந்து அந்த ராஜு வந்து சொல்லிட்டாரு, தெளிவாக சொல்லிட்டாரு, சேர்ந்து வாழ போகிறது நாங்கள், எங்கள் ரெண்டு பேருக்குமே முழு சம்மதம் இருக்கணும் அப்படின்னா மட்டும்தான் வந்து இந்த கல்யாணம் நடக்கும். அவங்க வந்து சம்மதம் தெரிவிச்சா வந்து என்கிட்ட சொல்லுங்கள், கல்யாணம் பண்ணுறதுக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அவரு போனதுக்கு அப்புறமா வந்து வீட்டில் இருக்கவங்கெல்லாம் வந்து ஏன் இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஸ்வநாதன் வந்து அவளுக்கு சம்மதம் இருந்தால் மட்டும் போதும் பண்ணுவோம், அதுக்கப்புறம் இதை பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரு கிளம்பிடுறாரு. அப்படின்ட்டு இருக்க ருக்குபாத்திக்கு சொல்கிறாங்க, ஏன்டி உனக்கு என்னடி பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ கல்யாணம் இல்லைன்னா எப்படி கல்யாணம் பண்ண போகிற, எவ்வளோ நாள் தனியாகவே இருந்துருவ அப்படிங்கிற மாதிரி வந்து ருக்கு பாட்டி வந்து அதே மாதிரி பார்வதி வந்து அர்ஜுன்ட்ட சொன்னதில் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவள் வந்து ஒன்றுமே பேசாமல் அப்படியே நிற்கிறான்ட்டு இருக்க என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம். அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்க. நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஒரு 3 சீனில் இன்றைக்கி எபிசோடே முடிச்சிட்டாங்க. நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம். இன்றைக்கி எபிசோடு எப்படி இருந்ததுன்னா ஓகேவா அப்படி தான் இருந்தது. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்றைக்கி எபிசோட் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.